சர்வம் முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. அப்போ தான் நான் தினமும் போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஜாதகத்துல 3ஆம் வீடு, அந்த மூன்றாம் வீட்டின் பலன் என்ன, அந்த மூன்றாம் வீடு என்னென்ன பலன்களை கொடுக்கும், மூன்றாம் வீட்டின் அதிபதி என்னென்ன பலன்களை கொடுப்பாருங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா? சரி, இப்போ மூன்றாம் வீடை பற்றி பார்க்கலாம். மூன்றாம் இடம் வச்சு ஒருத்தரோட தைரியமானவரா இல்லையாங்க தான் கண்டுபிடிச்சலாம் ஈஸியா ஃபர்ஸ்ட், இல்லையா? சரிங்களா? ஏன்னா மூணாம் வீடு வந்து தைரியஸ்தானம். அதே மாதிரி அது வலது காதையும் அந்த வீடை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால காது கேட்குமா காது கேட்காதாங்கிற தொந்தரவு இருக்குமாங்கிறத இந்த வீட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இளைய சகோதரத்தை இந்த வீடு வந்து கூறும். சரிங்களா? ஒருவருக்கு படிப்பதற்கு ஆசை இருக்கா இல்லையா என்பதை இந்த வீட்டை வச்சு நம்ம கூறலாம். ஒருவருக்கு 10ஆம் வீட்டு அதிபர் 3ஆம் வீட்டிலேயோ அல்லது 3ஆம் வீட்டு அதிபர் 10ஆம் வீட்டிலேயோ அல்லது 3 வீட்டு அதிபரும் 10ஆம் வீட்டு அதிபரும் சேர்ந்து இருந்தாலும் ஒருவருக்கு வந்து போலீஸ் வேலையோ இல்லை இராணுவத்துல வேலை செய்யறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மூணாம் வீடு ஏன்னா தைரியத்தை குறிக்கக்கூடியது, 10ஆம் வீடு ஜீவனஸ்தானம் அல்லவா? அப்போ தைரியமான ஜீவனஸ்தானம் போலீஸ், இராணுவம் இது எல்லாமே தைரியத்துக்கு ரொம்ப அதிக எதிர்பார்ப்பு உள்ள வேலை அது. அதனால இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து போலீஸ் இல்லை இராணுவத்துல இருக்க வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி செவ்வாய் கிரகம் வந்து தைரியத்துக்கான கிரகம். அவர் 10ஆம் வீட்லயோ அல்லது 10ஆம் வீட்டை கூட சேர்ந்தாலும் ஒருவரை பார்த்துக்கிட்டாலும் போலீஸ் அல்லது ராணுவ வேலைக்கு போகலான்னு கூறலாம். சரிங்களா? அதே மூணாம் வீடு வந்து குறுகிய பயணத்தை குறிக்கும். இப்போ குறுகிய பயணம்னா திருச்சியிலிருந்து ஒருத்தர் சென்னை போறாரு, இல்லை சென்னையிலிருந்து திருச்சி போறாருன்னா அது குறுகிய பயணம். அதே திருச்சியில இருந்து அவர் சிங்கப்பூர் போறாருன்னா அது வந்து நெடுதூர பயணம். அது வந்து 9ஆம் வீடு தான் அதை குறிக்கும். சரிங்களா? நம்ம வந்து இப்போ மூணாம் வீட்டை பார்ப்போம். மூணாம் வீட்டால குறுகிய பயணங்கள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த மூணாம் வீட்டு திசைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஊருக்குள்ளேயே நிறைய சுத்திட்டு வர வேண்டியிருக்கும். அவங்க அலைச்சலுங்கிறது அவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்க முடியாது அவங்களுக்காக. அந்த மூணாம் வீட்டு திசைகள் மூணாம் வீட்டு புத்திகள் வரும்போது அவர்களுக்கு அலைச்சலுங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அந்த குறுகிய பயணங்கிறது அது கண்டிப்பா கொடுத்து. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் வீடு வந்து தைரியஸ்தானம் நான் முதல்ல சொல்லியிருந்தேன் அவருக்கு. அதுல போய் இப்போ சனி வந்து யாருக்கெல்லாம் 3ல இருக்கோ அவங்க வந்து நிதானமா யோசிச்சுதான் செயல்படுவாங்க, எதுலையும் அவசரப்பட மாட்டாங்க. சரிங்களா? அதே செவ்வாய் போய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து செவ்வாய் வந்து கோபக்கார கிரகம், 3 வந்து தைரியஸ்தானம். அப்ப நீங்களே புரிஞ்சுக்கலாம் அவர் எப்படி இருப்பாருன்னு. நிதானம் இழந்து எதுலையுமே அவசரப்படக்கூடியவரா இருப்பாரு, சட்டுன்னு கையை நீட்டக்கூடியவர்களா இருப்பாரு. சரிங்களா? அவன் இளைய சகோதரர்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களையும் இந்த மூணாம் வீடு தான் குறிக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடித போக்குவரத்து, செய்திகள், இதையும் மூணாம் வீடு தான் குறிக்கும். உங்களுக்கு இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு நல்ல உறவு இருக்குமா இருக்காதாங்கிறதையும் இந்த மூணாம் வீட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். இப்ப மூணாம் வீட்டுல சனி இருக்காருன்னா உங்களுக்கும் உங்க சகோதரருக்கும் திருப்தியான ஒரு உறவு இருக்காது. குரு இருந்தா நல்ல உறவு இருக்கும், செவ்வாய் இருந்தா சண்டை சச்சரவு இருக்கும். இவ்வாறையா நம்ம பலன் கொடுக்கலாம். சரிங்களா? இப்ப மூணாம் வீடு வந்து ஏஜென்சி தொழிலையும் குறிக்கும். மூணாம் வீடும் ரெண்டாம் வீடும் தனஸ்தானத்தோட அல்லது 6ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தோட அல்லது 10ஆம் வீடு ஜீவனஸ்தானத்தோட சம்மந்தப்பட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒருவர் வந்து ஏஜென்சி தொழில், புரோக்கர் தொழில் தாராளமாக பண்ணலாம். 3ஆம் வீட்டில் ஒரு கேது இருக்காருன்னா அவர் வந்து நாரதர், கலியுக நாரதர் தான் இருப்பாரு. சரிங்களா? ஏன்னா அவர் உண்டு அவர் வேலை உண்டு, அவரால் இருக்கவே முடியாது. அவர் சும்மா இருந்தாலும் அவரை பிடிச்ச கிரகம் சும்மா இருக்காது மங்க தெரியுமா? அதான் அந்த 3ஆம் வீட்டுல கேது இருக்கக்கூடிய ஆட்கள். ஓலியில அந்த நம்ம சொல்லுவாங்க வேலியில போற ஓனரை பிடிச்சி வெட்டியில விட்ட கதையா இருக்குமாங்களா, அதான் இவங்களோட இது. அடிக்கடி இவங்களே இந்த மாதிரி பிரச்சனைகளை இழுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கலகம் பண்றதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏதாவது சண்டை இழுத்து விட்டு அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கேரக்டர் அவங்க இருப்பாங்க. சரி, இப்போ அந்த நீங்க வந்து ஒரு வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிட்டி சைட்லாம் பார்த்தா ஒரு வீட்டுல இருப்பாங்க. இருந்துகிட்டு இந்த வீட்டை காலி பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போகலான்னு பாக்குறோம், அதுக்கு டைமே சரி வரல, ஒரு அதுக்கான நேரம் கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படின்னு யோசிக்கக்கூடிய, வீட்டை காலி பண்ண யோசிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இந்த 3ஆம் வீட்டு அதிபதியின் தசையோ புத்தியிலேயோ காலங்களில் காலி செய்யலாம். ஏன்னா 4ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீடு வந்து 12ஆம் வீடு. அதனால 4ஆம் வீடு வீட்டை குறிக்கக்கூடியது. இப்போ 3ஆம் வீடு வந்து நான் உங்கள்கிட்ட முதலே சொல்லியிருக்கேன், ஜோதிடத்துல நம்ம பத்தி பாடங்கள் கொடுக்கும்போது 3ஆம் வீடு வந்து எப்பவுமே ஜாதகத்துல 12ஆம் வீடு வந்து என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும். அதனால 3ஆம் வீட்டோட அதிபதி திசையிலேயோ புத்தியிலேயோ நீங்க ஒரு வீட்டை காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு தாராளமா போகலாம். அதே உடல் உறுப்புகள் எடுத்துக்கலாம், காது, கை, தொண்டை, தோள்பட்டை இதெல்லாமே 3ஆம் வீட்டுக்கு தான் வரும். சரிங்களா? 3ஆம் வீட்டுல பாவகரங்கள் இருந்தால் அந்த உறுப்புகள் ஏதாவது தொந்தரவு வந்துட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு மருத்துவர் அவராக வச்சுக்கோங்களேன், ஒரு மருத்துவக்காரங்க பேர் சூரியன் தான். அதனால அவர் தன்வந்திரி என்று அழைக்கப்படுவார் சூரியனை. அவர் 10ஆம் வீட்டோட சம்மந்தப்படணும். அப்பதான் ஒரு மருத்துவர் ஆக முடியும். ஒரு மருத்துவருக்கு 10ஆம் வீட்டுல அதிபதியோட சம்மந்தப்பட்டாரு. இப்போ 3ஆம் வீட்டுல சம்மந்தப்பட்டார்னா அவர் எந்த துறையில மருத்துவர் ஆவார்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 10ஆம் வீட்டுல அவர் சூரியன் சம்மந்தப்பட்டாலும் மருத்துவர்னா அப்போ 3ஆம் வீடு வந்து காது குறிக்கக்கூடியது. அப்போ ENT காது டாக்டரா இருக்க வாய்ப்பு அதிகம். அதுக்கு அடுத்தாலும் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடியது ஒன்றுனா கிரகங்கள் வந்து ஆண் கிரகங்கள், பெண் கிரகங்கள், அடி கிரகங்கள்லாம் இருக்கு. சரிங்களா? அதை வந்து முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படின்னா தான் இதுக்கு அடுத்த ஜோதிட படங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஆண் ராசி பெண் ராசி எதுங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். சரிங்களா? அதனால அதை பற்றி பார்க்கணும். இப்போ ஆண் கிரகங்கள், பெண் கிரகங்கள், அலி கிரகங்கள் எது என்னன்னு பார்க்கலாம். ஆண் கிரகங்கள்ங்கிறது சூரியன், செவ்வாய், குரு. பெண் கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், ராகு. சரிங்களா? அலி கிரகங்கள் வந்து புதன், சனி, கேது. இப்போ இந்த கிரகங்களால என்ன யூஸ்ங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் டிப்ஸ் இப்போ சொல்கிறேன். மற்றதை வந்து நம்ம போக போக ஜோதிட பார்த்துப்போம். இப்போ வந்து ஆண் கிரகங்கள் வந்து ஒரு லக்கணத்தில் இருக்குன்னா அவருக்கு வந்து ஆண் குணங்கள் அதிகமாக இருக்கும். பெண் குணங்கள் அதிகமாக இருந்தால் பெண் குணங்கள் அதிகமாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சரிங்களா? அலிக்கிரகங்கள் இருக்கும்போது மற்ற கிரகங்களோட சேரும் போதோ இல்லை அதோட நட்சத்திரங்கள் பார்த்துருக்குமோ அந்த கிரகங்களை வந்து எடுத்துக்கணும். அலிக்கிரகங்கள் வந்து தப்பும் அவங்களுக்குன்னு ஒரு இது கிடையாது. இப்போ புதன் வந்து சூரியனோட சேர்ந்தால் அவர் ஆண் கிரகமாக செயல்படுவார், சந்திரனோட சேர்ந்தால் அவர் பெண் கிரகமாக செயல்படுவார். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு 3ஆம் வீட்டு அதிபதியில் ஆண் ராசி இருக்காருன்னா அவருக்கு வந்து ஆண் சகோதரர்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். சரிங்களா? அதனால தான் இப்போ நம்ம ஆண் பெண் ராசி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி 3ஆம் வீட்டு அதிபதி வீட்டுக்காரர் வந்து பெண் ராசியில இருக்காருன்னா அதே மாதிரி பெண் கிரகமாக இருக்குன்னா அப்போ வந்து அவர் கூட பிறந்தவங்க சகோதரிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? பொதுவாக வந்து 3ஆம் வீட்டில் வந்து சுபகிரகங்கள் இருப்பது தான் அந்த பாவம் நன்றாக இருக்கும். சரிங்களா? மற்ற பாவங்கள் இருந்தால் அந்த பாவம் வந்து பெரிதும் பாதிக்கப்படும். அதே போல் மூன்றாம் வீட்டில் வந்து சுபகிரகங்கள் பார்த்தா அந்த வீடு பலமாகும், நல்லது செய்யும். பாவங்கள் பார்த்தா அந்த வீடு வந்து கெட்டுவிடும். சரிங்களா? மூன்றாம் வீட்டு அதிபதி வந்து 6, 8, 12 இருக்கக்கூடாது. மூன்றாம் வீட்டு அதிபதி வந்து பாவங்கள் சேர்க்கும் பெற்றிருந்தாலும் அந்த வீடு கெட்டுவிடும். இது நம்ம மூன்றாம் வீட்டு பாடத்தை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கடுத்து நான்காம் வீட்டை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.